வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை அருளும் குரு அருளும் துணை புரியட்டும். வேதாத்திரி மகரிஷியின் எளிய முறை உடற்பயிற்சி. அதில் ஒம்பது வகையான உடற்பயிற்சி இருக்குது. ஒன்று கைப்பயிற்சி, ரெண்டாவது கால் பயிற்சி, மூணாவது நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, நாலாவது கண் பயிற்சி, அஞ்சாவது கபாலபதி பயிற்சி, ஆறாவது மகராசனம் ஒன்று, மகராசனம் ரெண்டு, ஏழாவது பயிற்சி உடம்பை தேய்த்து விடுதல், எட்டாவது பயிற்சி அக்கு பிரஷர் பயிற்சி, ஒன்பதாவது பயிற்சி ஓய்வு தரும் பயிற்சி. இந்த பயிற்சி நம்ம பண்ணுறதுனால நம்ம பாடியில் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். முன்னாடி சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க வாதம், பித்தம், கபனம். அதுதான் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். இந்த மூணு ஓட்டமும் நம்ம உடம்புல சீராக ஓடும்போது நோய் வராமல் பாதுகாத்துக்கலாம். வந்திருந்த நோய் படிப்படியாக குறையும். இதை தினசரி பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி தொடர்ச்சியாக செஞ்சால் தான் இதோட பலனை நம்ம எதிர்பார்க்க முடியும். தினசரி செஞ்சால் ஆரோக்கியமாக வாழலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். நோய் வந்தவங்க படிப்படியாக நோய் குறையும். இந்த பயிற்சியை ஒவ்வொரு நிலையாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.
இப்போது நம்ம வந்து முதலாவதாக கை பயிற்சி பார்ப்போம். கை பயிற்சி இரண்டு கால்களுக்கு மத்தியில் வந்து ஆறு அடி கேப், ஆறு அடி கேப் வச்சுங்க. இரண்டு கைகளையும் மேலே, கைகள் தலைகளுக்கு மேலே கைகள் கூப்பி கைகள் ரெண்டும் சேர்த்து வைக்கணும் காதை ஒட்டி. நான்கு மூச்சு, ஆழ்ந்த மூச்சு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு மூச்சு ஆழ்ந்த மூச்சு விட்டதுக்கப்புறம் கைகளை பக்கவாட்டில் மெதுவாக இறக்கி மெதுவாக இறக்கி தளர்வாக வச்சுக்கிங்க. இரண்டு மூச்சு நிதானமாக. ஒன்று, இரண்டு, இரண்டு மூச்சு முடிந்ததுக்கப்புறம் மறுபடியும் கைகளை மேலே தூக்கி தலை மேலே ஆ ரெண்டு கைகளையும் சேர்த்து வைத்து நான்கு மூச்சு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கைகளை மெதுவாக பக்கவாட்டில் இறக்கி தளர்வாக வச்சுக்கிங்க. இரண்டு மூச்சு. ஒன்று, இரண்டு. மறுபடியும் மூன்றாவது முறை கைகளை மேலே கூப்பி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கைகளை மெதுவாக இறக்கி ஒன்று, இரண்டு, மொத்தம் வந்து மூன்று முறை இது போல் வந்து மூன்று முறை செய்யணும். சரிங்களா? நெ நெக்ஸ்ட் அடுத்ததாக வந்து கைகளை பக்கவாட்டில் விரிச்சிக்கிங்க. மூச்சை நல்லா ஆழ்ந்து இழுத்துக்குங்க. மூச்சை விட்டுக்கொண்டே கைகளை முன்னாடி கொண்டு வரணும். மூச்சை இழுத்துக்கொண்டே பின்னாடி வரணும். அதே மாதிரி ஐந்து முறை செய்யுங்க. மூச்சை விட்டுக்கொண்டே முன்னாடி, மூச்சை இழுத்துக்கொண்டே பின்னாடி. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து முறை செய்யணும் இதை. ரிலாக்ஸ். இப்போ வந்து
Incoming call from Sudish identified by True.
கைகளை வலது கை ஐந்து விரலையும் குவித்து வைத்துக்கொள்ளுங்க. இடது கையை வந்து தொடையில் ஒட்டிய மாதிரி கைகளை வந்து பின்னோக்கி சுற்றணும் ஐந்து முறை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இது வந்து காதை ஒட்டி தொடையை ஒட்டி வரணும். கைகளை இப்போ மாற்றிக்கிங்க. பின்னோக்கி சுற்றுங்க. இடது கையில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஓகே, இப்போ மறுபடியும் கைகளை மாற்றிக்கிறோம். முன்னோக்கி சுற்றணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ கைகளை மாற்றிக்கிங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ இரண்டு கைகளும் ஒரு சேர ஒரே நேரத்தில் சுற்றணும். பின்னோக்கி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்படி முன்னோக்கி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ வலது கால் ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுக்கோங்க. வலது கையை நீட்டிக்கிங்க. இடது கை பின்னோக்கி வச்சுக்கோங்க. முதல்ல முதல்ல வந்து பின்னோக்கி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஓகே, மீண்டும் வந்து முன்னோக்கி முன்னோக்கி ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து முறை செய்யணும். ஓகே, இந்த கைகள் வந்து ஐந்து விரல்களும் ஒரு சேர இருக்கணும். நீங்கள் வந்து இந்த பயிற்சி செய்யும்போது கைகளை வந்து குமிச்சு வச்சுருக்கணும். கட்டை விரல் எல்லா விரலோடையும் கனெக்ட் ஆகிருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்றரை அடி கால்களுக்கு இடையில் ஒன்றரை அடி கேப் விட்டுக்குங்க. ரெண்டு கைகள் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுக்கணும். கைகளை உள்நோக்கி கொஞ்சம் மடித்து வச்சுக்கிங்க. தோள்பட்டைக்கு நேராக கைகள் வரணும். இப்போ வந்து வலது பக்கம் திரும்பும்போது இடது கால் கட்டை விரலை ஊனுங்க. வலது பக்கம் திரும்பும்போது ஒன் எயிட்டி டிகிரி, நூற்றி எண்பது டிகிரி வந்து திரும்பணும் ரொட்டேஷன். இடது பக்கம் திரும்பும்போது ஒன் எயிட்டி டிகிரி வலது கால் கட்டை விரலை ஊண்டி இருக்கணும். ஐந்து முறை செய்யணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. Okay, relax. அடுத்த பயிற்சி, இரண்டு கால்களுக்கும் இடையில் ஒரு மூணு இன்ச்சு கேப் வச்சுக்கிங்க. முட்டி ரெண்டும் ஒட்டி இருக்கணும். முட்டிக்கு மேலே வந்து இரண்டு கைகள் உள்ளங்கையும் வந்து பதிஞ்சிருக்கிற மாதிரி கைகளை வைத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து மூன்று முறை வலது பக்கமாக சொல்லிட்டுங்க. ஒன், டூ, த்ரீ. இப்போ இடது பக்கமாக சொல்லட்டுங்க. One, two, three. மீண்டும் வலது பக்கமாக ஒன், டூ, த்ரீ. இப்போது முதல் நிலை பயிற்சி நம்ம முடிச்சிருக்கோம். அடுத்த பயிற்சியை பார்க்கலாம்.
பயிற்சி நன்மைகள்: கைகளில் இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், உயிர் சக்தி ஓட்டம் ஆகியவை சீர்படுகின்றன. கீழ்வாதம், உறங்கும் போது மேல் உறுப்புகள் மரத்து போதல் போன்றவை குணமாகின்றன. கைகளும் தோள்களும் பலமடைகின்றன. நுரையீரல்கள் சுறுசுறுப்பாகின்றன. வாத நோய்கள் கட்டுப்படும். கை நடுக்கம், குடைச்சல் குணமடைகின்றன. தோள்பட்டை வலி, முழங்கால் வலி குணமடைகின்றன. இடுப்பு பிடிப்பு குணமடைகிறது. மூட்டுகளில் உள்ள வலி குணமடைகின்றன. மூட்டு சம்பந்தமான நோய்கள் வராமலும் தடுக்கப்படுகின்றன. மூளை சுரப்பிகள், நரம்பு மண்டல இயக்கம் சுறுசுறுப்படைகின்றது. நன்றி.